எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயவு பெறுவான். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயவு பெறுவானா. இன்னைக்கு அன்பான தேவ ஜனங்களே, நீங்க ஒருவேளை எல்லாருக்கும் நல்லது செய்யலாம். ஆனா அந்த நல்லது செய்த நிமித்தம் இந்த உலகம் நம்மளை பகைக்கும், சொந்தங்கள் வெறுக்கும். இவர்கள்லாம் உங்களை வெறுத்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நல்லவர்களாய் இருப்பீர்களானால் ஆண்டவர் கண்களை நம்மளுக்கு தயவு இருக்குதான். இன்றைக்கு நம்ம அநேகருக்கு நல்லது செய்வோம், அவங்க ஒரு நொடியில மறந்துடுவாங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ நல்லது செஞ்சினா என்கிட்ட தயவு இருக்குது, தலைமுறை தலைமுறைக்கு தயவு இருக்குதான். இன்னைக்கு அன்பான தேவ ஜனங்களே, இதுவரை நீங்க நல்லது செஞ்சிருப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்கிட்ட தயவு இருக்கு. இன்னைக்கு அப்படியாப்பட்ட அற்புதத்தை பார்க்க போறீங்க. அன்பான தேவ ஜனங்களே, நீங்க நல்லது செஞ்சுனே இருங்க, நல்லவர்களா இந்த பூமியில வாழுங்க. ஆண்டவர் நம்மளுக்கு தயவை தந்துனே இருப்பாரு. கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.